அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரகங்களுடைய சஞ்சாரம், கிரகங்களுடைய கூட்டணி அப்படின்னெல்லாம் பார்க்கும்போது மேஷம் முதல் மீனம் வரையும் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைய போகுது, யாருக்கெல்லாம் சுபவிரய செலவுகள் ஏற்படும், யாரெல்லாம் இந்த வாரம் தைரியமாக ஒரு புது தொழிலையோ அல்லது புது விஷயத்தையோ தொடங்கலாம், இது போன்ற நிறைய விஷயங்கள் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படுது. அந்த வகையில் இந்தந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் பன்னெண்டு ராசியில் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவில் நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமானதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனை, நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, தொழிலில் தடையாகவே இருக்குது, சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னு ஒரு மனிதனுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்க வைக்கிறதுக்கு வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுகிறது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். முதலாவதா மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. வெளியூர் பயணங்களால மிகுந்த பலன் அடைவீங்க மேஷம் ராசிக்காரர்கள். மேலும் சந்திரனுடைய இடமாறுதல்கள் வியாபாரத்துல ஏற்றமான பலன்களை கொடுக்கும். உத்தியோகம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. புதிய வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதாவது உங்க உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. கட்டுமான துறையில முழு முயற்சியோடு நீங்க இறங்குவீங்க. புதிய கடைகள் திறப்பு திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா அது நிச்சயமா நல்லதொரு பலனை கொடுக்கும். அதே போல புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உறவினர்களுடைய வருகை அதிகரிக்கும். குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அடுத்தவரை நம்பி புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அரசாங்க ஊழியர்கள் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். அலங்கார பொருட்கள் விற்பனை உங்களுக்கு அமோகமாக இருக்கும் அப்படின்னு இந்த துறையை சேர்ந்தவங்களுக்கு சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாமல் நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலும் சிறப்பாக இருக்கும். புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியில் இறங்குனீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேலும் மனைவியினுடைய சொல்லுக்கு மறுபேச்சு வேண்டாம். அனாவசியமான செலவுகளை இழுத்து விடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு உரிய நேரத்தில் நண்பர்கள் உதவிக்கு ஓடி வருவாங்க. தேய்பிறை சந்திரன் தொழிலில் தேக்க நிலைகளை உண்டாக்குவார். சாமர்த்தியமாக தடைகளை தாண்டி வருவீங்க. மேலும் வீண் வாக்குறுதிகளை அள்ளி வீசாதீங்க. தேவையில்லாத சிக்கல்களை கொண்டு வரக்கூடியதாக அது இருக்கலாம். நேரம் காலம் பார்க்காம வியாபாரத்தை விருத்தி செய்ய நீங்கள் பாடுபடுவீங்க. பூர்வீக சொத்துல இருந்து வந்த சிக்கல்கள் பஞ்சாயத்தின் மூலமாக தீர்ப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக நடக்கும். எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு சேமிப்பீங்க. பங்கு சந்தை வியாபாரம் அமோகமான லாபத்தை கொடுக்கும். முழங்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. தகப்பனாருடைய மனம் புண்படி புண்படும்படி நடந்துக்காதீங்க, அதுதான் நல்லது. தொழிலுக்கு எதிராக கிளம்பிய போட்டியாளர்களுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அடுத்ததாக மிதுனம். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். தொழிலில் முன்னேற்றமான நிலை காணப்படும். மங்களமான திங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான நிலையில இல்லை. இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஹெல்மெட் போடாமல் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதை தவிர்க்கிறது ரொம்பவே சிறப்பு. வசீகரமான பேஸ் பேச்சு அப்படின்னு பார்க்கும்போது புதிய வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு இடம் மாறுதல்கள் ஏற்படலாம். ஐடி ஊழியர்கள் புதிய சாதனைகளை படைப்பீங்க. உங்களுக்கு தந்தையாருடைய உடல்நிலையில பாதிப்பு ஏற்படுவதற்கான மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திடீர் பண வரவால திக்கு முக்காடி போவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் மருத்துவ சிகிச்சை செலவுகள் ஏற்படுவதாக இருக்கு. அதனால கொஞ்சம் செலவாகும். அடுத்ததாக கடகம் ராசி. வியாபார இடங்கள்ல இன்முகத்தோடு நடந்து கொள்ளுங்க கடகராசிக்காரர்கள். தொழில்துறையில ஏற்ற இறக்கங்கள் உங்களுக்கு இருக்கலாம். மனதை தளர விட வேண்டாம். சந்திரனுடைய நகர்வுகளால சில நன்மையான காரியங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமையாது. ரியல் எஸ்டேட் தொழில் சூடு பிடிக்கும். மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த படாத பாடுபடுவீங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு சிறப்பான லாபத்தையே கொடுக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி இயங்கியவர்கள் நல்ல ஒரு செய்தியை பெறுவாங்க. மனதுக்கு பிடித்த நபரிடம் காதலை வெளிப்படுத்துவீங்க. சனி எட்டாம் இடத்துல இருக்காரு. அதனால குதர்க்கமாக பேசி குடும்ப அமைதியை கெடுத்து விடாதீங்க. தைரியமாக எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடுங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
அடுத்ததாக சிம்மராசி. திட்டமிட்டு ஏற்பாடு செய்த வெளிநாட்டு பயணங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு தள்ளி போகலாம். அடுத்தவரை நம்பி காரியத்தில் இறங்காதீங்க. சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு சஞ்சலமான மனநிலையை உண்டாக்கலாம். இரவில் தூக்கம் கெட்டு போகலாம். கெட்ட கெட்ட கனவுகள் உங்களுக்கு வரலாம். மணல் செங்கல் வியாபாரத்தில் அமோகமான லாபம் பார்ப்பீங்க. உங்களுக்காக எந்த நேரத்தில் உதவி செய்ய மனதிற்கு பிடித்த நபர் காத்து கொண்டிருப்பாங்க. அப்படி அதாவது உங்களுக்கு எந்த நேரத்திலும் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கான நபர் காத்து கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். திடீர் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வதற்கான தொழிலில் புதிய முதலீடுகளை செய்வீங்க. மேலும் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல அவசியமில்லாத காரியத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் போட்டிகளில் துடைத்து எறிவீங்க. சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு குடோன்களில் பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது நல்லது. நெருப்பு இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக எச்சரிக்கை தேவைப்படுது. வெளியூர் பயணங்களால் அதிக நன்மை இல்லை. உடல் சோர்வு உண்டாகலாம். சந்திரனுடைய சஞ்சாரம் தொழிலுக்கு உதவிகரமானதாக இருக்கும். கமிஷன் வியாபாரம் லாபத்தை கொழிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நன்மையும் தீமையும் கலந்து ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஆராய்ந்து பார்க்காம அதிக முதலீடு செய்ய வேண்டாம். மேலும் காதலி கோபித்து கொண்டு பேச மறுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கு. வீட்டில் ஏதாவது குழப்ப நிலை உருவாகலாம். மேலும் அதை சாமர்த்தியமாக சரி செய்வீங்க. குடும்பத்தில் மன நிம்மதி குறையும். வீண் வம்பு வீடு வீடு தேடி வரலாம். வாக்கு கொடுத்து வம்புல மாட்டிக்கொள்ளாதீங்க. தேவையில்லாத பண செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு பம்பரமாக சுழன்று வியாபாரத்திற்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செய்து முடிப்பீங்க. தொழிலில் நல்ல ஒரு நிலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய திட்டங்களால் வருமானத்தை பெருக்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகம் இருக்கும். எதிர்காலத்துக்கு தேவையான பணத்தை சேமிப்பீங்க. புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வேலை வேலை அப்படின்னு அலைந்து தேவையில்லாத விஷயங்களை செய்யாதீங்க. வேளா வேலைக்கு சாப்பிட்டு முடிக்கிறது உங்களுக்கு உடல்நிலைக்கு ரொம்பவே நல்லது. ஆன்மீக பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கவனக்குறைவாக இருக்காதீங்க. கவனத்தோடு செயல்படுங்க. அடுத்ததாக விருட்சகம் ராசி. விருட்சக ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் காத்திருக்கிறது என்று சொல்லலாம். அவற்றையெல்லாம் சாதகமாக மாற்றிக்கொள்வீங்க. குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. மனைவி மக்களுக்காக நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. தொழில்துறைகள் வேகமாக முன்னேற்றம் உங்களுக்கு கொடுக்கும். கூட்டு தொழில் அமோகமாக நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்ல லாபத்தை கொடுக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் செலவு அதிகமாக ஏற்படலாம். சகோதரிகளுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுப்பீங்க.
மேலும் மற்ற கிரகங்கள் செய்ய த மற்ற கிரகங்கள் செய்ய தவறுகின்ற நல்ல வாய்ப்புகளை ராகு உங்களுக்கு வழங்குவாங்க. இது மட்டும் இல்லாமல் திடீர் பண வரவு உண்டாகலாம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களில் மிகவும் கவனம் தேவை. அடுத்ததாக தனுசு ராசி. முயற்சிகளுக்கு பொறாமைக்காரர்களால் முட்டுக்கட்டை போடக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் கையிருப்பு அதிகரி அதிகமாக காணப்படும். உங்களுக்கு ச சந்திரனுடைய சஞ்சாரம் வியாபாரத்துக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். வெளியூர் பயணங்களில் புதிய ஆர்டர்களை பெறுவீங்க. இரும்பு, மணல், ஜல்லி வியாபாரிகள் கணிசமான லாபத்தை பெறுவீங்க. இது மட்டும் இல்லாமல் இரவு பகல் பாராமல் உழைத்து பொருளாதார நிலையை மேம்படுத்துவீங்க. கல்யாண காரியங்களுக்காக கடன் வாங்க நேரிடலாம். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உருவாகும். அதனால் மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் ஏற்படலாம். அறிமுகமில்லாத பெண்களிடம் நெருக்கமாக பழகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது உங்களுக்கு ஆபத்து கொடுக்கலாம். இதே போல் வெளியூர் பயணங்களால் அலைச்சல் மிகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் பண வரவு உண்டாகலாம். அடுத்ததாக மகரம் ராசி. வேலை காரணமாக அதிக அலைச்சல் உண்டாகி அவதிப்படுவீங்க மகர ராசிக்காரர்கள். சகோதரிக்கு சீர் செய்வதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். பொருளாதார முறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மேலும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில திருமண காரியங்கள் தடையின்றி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆணும் பெண்ணும் ஒருவருக்கு ஒருவர் உள்ளத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. நீண்ட தூர பயணங்களை ஒத்தி வைப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்கள் காசிக்கு போறேன், ஆலய விடு, இனியாவது என்னை வாழ விடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. குடும்பத்தில் உறவினர்களால் குழப்பம் உண்டாகலாம். கவனமாக நடந்து கொள்வது நல்லது. சந்திரன் உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரம் சீராக நடக்கும். நடப்பதை வியாபாரிகள் ஓரளவுக்கு லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புத்திசாலித்தனமாக எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக அனைத்தையும் வெளிப்படுத்துவீங்க. மேலதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் பேசாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பழைய பாக்கிகள் உடனுக்கு உடன் வசூலாகும். இதே போல் கண்ட இடத்துல நீங்கள் சாப்பிடாதீங்க. வாகனங்களை நிறுத்தும் போது பூட்டிட்டு போகிறது ரொம்ப நல்லது. பொருள் வரவு அதிகரிக்கும். கேது உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு பலனையே கொடுக்க இருக்காரு. அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்றால், வெட்ட வெட்ட முளைக்கக்கூடிய முள்செடியை போல புது புது பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். தளராத தன்னம்பிக்கையோடு அனைத்தையும் தாண்டி வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்டுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சகலவித நன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும். சிறு வியாபாரிகள் கூட நல்ல லாபம் பெறுவாங்க. உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் உதவியாக இருக்க உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்க.
அரசு ஊழியர்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை பலனையே பெற்று தருவாங்க. வியாபாரத்தில் வெற்றிகரமான பாதை உங்களுக்கு கிடைக்கும். இரும்பு உலோகப் பொருட்கள் வியாபாரம் சூடு பிடிக்கும். பாத்திரக்கடை வைத்திருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம். கோபத்தை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. நன்றி நண்பர்களே.